கடைசி நேரங்கள்ல முள்ளிவாய்க்கால் இடத்துல எங்களுக்கு கிடைக்கப்பெற்ற உணவு இதுதான்.
ஈழக்குயில் கில்மிசாவும் அவன் அப்பா வந்திருக்கிறார்.
எங்களுடைய மக்களுடைய உணர்வு, எங்களுடைய இறுதிக்கட்ட நேரத்திலே எங்களுடைய மக்களுடைய உயிரை காத்த இந்த கஞ்சி.
முள்ளிவாய்க்கால் அவலம் நிகழ்ந்து பதினைந்து வருடங்கள் பூர்த்தி அடைந்த பின்னும் எங்களுக்கான ஒரு நிரந்தரமான தீர்வு ஒன்று எங்களுக்கு கிடைக்கல.
கிடாரத்தை கூட ஆமிக்காரன் தட்டி விழுத்தினோம்.
இது வந்து எங்கட பல்கலைக்கழக சமூகத்தால வந்து வழங்கப்பட்டு கொண்டிருக்குது.
இதை நாங்க வந்து அடுத்த சந்தை கடத்துறது தான் எங்களோட முக்கியமான விஷயமா இருக்கு.
வணக்கம் எல்லாருக்கும். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்டா, யாழ்ப்பாணத்தில் கேகேஎஸ் வீதியில் கொக்குவிலில். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் கொக்குவில் கிருபாகர சிவசுப்பிரமணிய ஆலய சூழலில் வந்து யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் முள்ளிவாய்க்கால் நினைவு கஞ்சியை காய்ச்ச தயாராகி கொண்டிருக்கணும். இது பற்றியதாகத்தான் இந்த காணொளி அமையப்போகுது. வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம்.
இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சீட்டு எழுதிருக்கு, மே பதினெட்டு சீட்டில் எழுதிருக்கு.
ஒழுங்குபடுத்தல பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தினுடைய நெறியாள்கையோடு இன்றைக்கு நாங்கள் கொக்குவில்ல முள்ளிவாய்க்கால் கஞ்சி காய்ச்சி கொண்டிருக்கிறோம். இந்த நிகழ்வின் தொடர்ச்சியாக ஒரு நிமிட அகவணக்கத்தோடு கஞ்சி காய்ச்சி நிகழ்வை நாங்கள் முன்னெடுத்து செல்வோம். அனைவரும் இதுக்கு ஒத்துழைப்பு தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா முள்ளிவாய்க்கால் கஞ்சி தயாராகிட்டுது. இனி எல்லாருக்கும் பகிர்ந்தளிக்க தயாராகி கொண்டிருக்கணும்.
இதில் பார்த்தீங்கன்னா வீதியால் போகிறவர்களை மறுத்து வந்து பல்கலைக்கழக மாணவர்கள் வந்து இந்த முள்ளிவாய்க்கால் நினைவு கஞ்சியை கொடுத்து கொண்டிருக்கணும். பார்த்தீங்கன்னா அந்த ஒவ்வொரு சிரட்டையிலையும் கூடி மே பதினெட்டுன்னு சொல்லி எழுதி இருக்கு பாருங்க.
இன்றைக்கு முள்ளிவாய்க்கால் அவலம் நிகழ்ந்து பதினைந்து வருடங்கள் பூர்த்தி அடைந்த பின்னும் எங்களுக்கான ஒரு நிரந்தரமான தீர்வு ஒன்று எங்களுக்கு கிடைக்கல. அதன் அடிப்படையில பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் வழிகாட்டல்ல நாங்கள் ஒவ்வொரு பீடம் பீடமாக முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு அதன் அடிப்படையில இறுதி நாள் பதினேழாம் தேதி இன்றைக்கு இணைந்த சுகாதார விஞ்ஞான பீடத்துல ஒழுங்கமைத்தல்ல இன்றைக்கு நாங்கள் கொக்குவில்ல முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கி கொண்டிருக்கிறோம். இந்த கஞ்சி வழங்குறது என்ற முக்கியமான நோக்கம் இந்த முள்ளிவாய்க்கால நிகழ்ந்த துயரங்களையும் மக்கள் பட்ட பேரிடர்களையும் அடுத்த சந்ததிக்கு நாம் கடத்துறதான் எங்களோட முக்கியமான நோக்கம். அதற்காகத்தான் நாங்களும் பல்கலைக்கழக சமூகம், அதாவது நாங்கள் பல்கலைக்கழக சமூகமாகிய நாங்கள் இதற்காகத்தான் பாடுபட்டு கொண்டிருக்கிறோம். இது அடுத்த சந்ததிக்கும் கடத்தி கொண்டிருப்போம். ஆஹ் நன்றி.
பார்த்தீங்கன்னா எங்களோட ஈழக்குயில் கில்மிசாவும் அவன் அப்பா வந்திருக்கணும் பாருங்க.
இந்த முள்ளிவாய்க்கால் இன்றைய இந்த கஞ்சி வழங்க நிகழ்வானது இது வெறுமனவே சாதாரண ஒரு நிகழ்வு அல்ல. மாறாக எங்களுடைய மக்களுடைய உணர்வு, எங்களுடைய இறுதிக்கட்ட நேரத்திலே எங்களுடைய மக்களுடைய உயிரை காத்த இந்த கஞ்சி இது வந்து இந்த நாளை நாங்கள் தொடர்ச்சியாக ஞாபகப்படுத்தி இது எங்களுடைய மக்களுடைய ஒரு அழிப்பினுடைய ஒரு நிகழ்வாக நாங்கள் கருதி இதை தொடர்ச்சியாக நாங்கள் நினைவு கொண்டு வர வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கின்றது. இதனுடைய இந்த துயரம் இன்னும் எங்களுக்கு தீரவில்லை. இந்த இறுதிக்கட்ட நேரத்திலே பெருமளவானவர்கள் காணா போயிருந்தார்கள். அவர்களுக்கு என்ன நடந்தது என்ற விடயம் கூட இன்னும் வெளி வரவில்லை. எனவே இது வந்து ஒட்டுமொத்த தமிழ் இனமும் இதை நினைவு கொண்டு கொண்டிருக்கின்றது.
மே பதினெட்டு வந்து பெரிய நிகழ்வாக முள்ளிவாய்க்காலிலே இறுதிக்கட்ட யுத்தம் நிறைவடைந்த இடத்திலே நடைபெற இருக்கின்றது. அங்கேயும் நாங்கள் செல்ல இருக்கின்றோம்.
கடைசி நேரங்கள்ல முள்ளிவாய்க்கால் இடத்துல எங்களுக்கு கிடைக்கப்பட்ட உணவு இதுதான். அப்ப இதை நாங்க வந்து அடுத்த சந்தை இது கடத்துறது தான் எங்களோட முக்கியமான விஷயமா இருக்கு. நிறைய சின்ன பிள்ளைகளை காணக்கூடிய மாதிரி இருந்தது. அவங்க வந்து கேட்குறாங்க, என்ன மாதிரி இது என்னத்துக்கு செய்யறீங்கன்றக்க. நாங்கள் அந்த விஷயத்த சொல்லிக்க அது அவங்களுக்கு கடத்தப்படும். நல்ல விஷயத்துல நல்ல முறையில கடத்தப்படணும். அதுதான் இது செய்யற முக்கியமான நோக்கமா இருக்கு. இது வந்து யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தால இன்றைக்கு இணைந்த சுகாதார பீடம் நாங்க செஞ்சுட்டு இருக்கோம். அடுத்த அடுத்த இந்த மெடிக்கல் பேக்கெட்டையும் கொக்கில செய்யறாங்க. இதான் அதுல முக்கியமான நோக்கமா இருக்கு.
இருக்கும். வணக்கம். ஆஹ் நாங்கள் வந்து இந்த மே பதினெட்டு முள்ளிவாய்க்கால்ல வந்து உயிரிழந்த அத்தனை சமூக நெஞ்சங்களுக்காகவும் வந்து இந்த கஞ்சியை வந்து கொடுத்து கொண்டிருக்கிறோம். இது வந்து எங்களோட பல்கலைக்கழக சமூகத்தால வந்து வழங்கப்பட்டு கொண்டிருக்குது. நாங்கள் இப்ப கடந்த தினங்களாக வந்து செஞ்சு கொண்டிருக்கிறோம். இதை வந்து இதுன்ற எங்களோட அடிப்படை நோக்கம் வந்து அவர்களோட வலியை வந்து அடுத்த சமூகத்துக்கு கடத்துறதும், அதோட வந்து அவர்களுக்கு ஒரு இதை ஒரு பண்பாடாக கடத்துறது தான் எங்களோட ஒரு ஏரியா இருக்குது. அதே நேரம் எல்லாரும் வந்து இதுல பங்கு பற்றி உங்களோட ஒத்துழைப்புகளையும் நீங்க அதை வந்து கஞ்சியை வாங்கி குடிச்சு எல்லாருமே அதை செய்வோம்னு நான் கேட்டுக்கொள்கிறோம்.
ஒரு இடத்துல கிடாரம் வச்சு அவிச்சு ஒரு ஆயிரம் குடும்பத்துக்கிட்ட இருந்து சாப்பிட வலிக்கிட்டாங்க. சாப்பிட வலிக்கிற இடத்துல அந்த கிடாரத்தை கூட ஆமிக்காரன் தட்டி விழுத்தினோம், தட்டி கொட்டி விட்டவன்.
சரியா? அதை விட நாங்கள் இந்த பச்சை பச்சை இந்த பச்சை அரிசியையும் சீனியும் சாப்பிட்டதான் கூட. நாங்கள் இந்த பக்கம் வர்ற அளவுக்கு எங்களை விடையலை. எவ்வளவு தூரத்துக்கு அடித்தவங்க கலைஞ்சவங்க இன்ன வரைக்கும் அடி வாங்கின்னு தான் இருக்கும். எவ்வளோ சனம் செத்து கிடக்கும். செத்து கிடந்ததுக்கு மேலால கடந்து வந்து தான் இருக்கும். எத்தனையோ சின்ன பிள்ளை செத்து சிதறி இப்படி ரோட் ரோட்டா கிடந்துருக்கு. தாயப்பன் ரோட் ரோட்டா பாயில சுத்தி அந்த புள்ளையில அப்படியே ஓரம் கட்டி விட்டுருக்கு. எல்லா கஷ்டமும் கூட மனசுக்குள்ள சிங்களவன் சிரிச்சு கொண்டிருப்பான். சிங்களவன் நாய்க்கறிகிற மாதிரி எங்களுக்கு பிஸ்கெட் எறிவான். மனுஷன் மாதிரி தரமாட்டான், நாய் மாதிரி பிஸ்கெட் எறிவான், குடிச்சு அதை சாப்பிடுவோம். அவ்வளோ கஷ்டமும் கடந்துதான் இப்ப இருக்கும்.